இன்றைக்கி வந்து சண்டே, வீட்டில் வந்து எந்த காயுமே இல்லை. தக்காளி தான் நிறையா இருந்ததுனால தக்காளி தொக்கு பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக ரெடி பண்ணுறேன். கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு கொஞ்சமாக கருவேப்பிலை, வர மிளகா இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு இதில் வந்து ஒரு ஆறு ஏழு தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு நேரத்துக்கு வந்து கரெக்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் நாலு பேர் இருந்தால் இன்னும் கொஞ்சம் தக்காளி வெங்காயம்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த அளவுக்கு வணங்கவும் கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து ஆச்சி குழம்பு மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துட்டோன்னா இது வந்து வெறும் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம். சப்பாத்தி, தோசைக்கெலாம் செம்மையாக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி சாப்பாடு தான் வச்சோம், அதனால் அதை செஞ்சு சாப்பிட்டாச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Bye. Like, share and subscribe guys. Bye.